ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை ஒரு பொது இடத்தில் கூட பேச முடியாத அளவுக்கு உன்னை எந்த இடத்திலாவது கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக உன்னை அசிங்கப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்மேல் தவறில்லை என்பது அவர்களுக்கு தெரியாமலா இருக்கும்? இல்லை, அவர்களுக்கு தேவையே உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான். நீ படித்தவளாக இருந்தாலும் அவர்கள் அதை காட்டிக்கொள்ள தயாராக இல்லை. ஏனென்றால் உன்னை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும். அதனால்தான் முன்பிருந்தே நான் சொன்னேன், யாரிடமாக இருந்தாலும் ஒதுங்கி வாழ கற்றுக்கொள். உன்னை ஒரு இடத்தில் ஏளனம் செய்கிறார்கள் என்று வைத்துக்கொள். உன்னை படிப்பாலோ வசதியிலோ ஏளனம் செய்ய முடியாது. இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய ஒரே நிலையானது உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்றுதான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கு சென்றாலும் உன்னை தலையெடுத்து பார்க்க விடாமல், உன்னை தலை கிளப்பி விட முடியாமல் அவர்கள் உன்னை சிதைத்து வாழ்வதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலைக்கு நீ வந்துவிட்டால் உன்னை எந்த சூழ்நிலையிலும் யாரும் மதிக்க மாட்டார்கள் என்று உன்னை கூனி குறுகி வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அதற்கு ஆயத்தமாக இருக்கிறாய். அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று என்றுமே நீ நினைத்ததில்லை. அவர்கள் என்ன நம்மை இப்படி செய்வது, நாம் ஏன் கூனி குறுகி நிற்க வேண்டும், நமக்கென்று ஒரு தைரியம் இல்லையா என்று நீ யோசிப்பதே இல்லை. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் மற்றவர்களிடம் வலிய சென்று அவமானப்படுகிறாய்? என்ன உனக்கு வேண்டும்? உண்பதற்கு உணவும் உடுத்துவதற்கு உடையும் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்று நினைத்து கொள்பவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை என்பது தன்னம்பிக்கை உள்ளது என்பதனை நீயும் மறந்துவிட்டாய். ஏனென்றால் உடலால் நீ நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது, மற்றவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தும் பொழுது நாம் என்ன செய்துவிட முடியும், தன்னால் எப்படி நாம் நிமிர்ந்து நிற்க முடியும், நாம் அடுத்தவர்கள் உதவியை நாடி நிற்கிறோமே என்பதற்காக உன்னுடைய கௌரவங்களை அனைத்தையும் விட்டு இப்படி ஒரு தன்னம்பிக்கை இல்லாத வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த வாராகி எப்படி சொல்வது என்று எனக்கும் புரியவில்லை. உனக்கும் இந்த நிலை பிடிக்கவில்லைதான். ஆனால் நீ அதற்குள் எப்படியாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய தன்னம்பிக்கை இழந்து விடாதே. தன்னம்பிக்கையை இழந்து உன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து அந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். யார் என்ன பேசினாலும் பரவாயில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ யாரை நம்பினாயோ அவர்கள் உன்னை எந்த இடத்திலெல்லாம் அசிங்கப்படுத்துகிறார்கள் என்று உனக்கு புரிகிறதா? உனக்கு புரிகிறது. ஆனாலும் அந்த இடத்தில் பரவாயில்லை என்று தைரியமாக நின்று கொண்டிருக்கிறாய். மிகவும் வேதனையாக இருக்கிறது உன்னுடைய நிலையை பார்த்து. ஏன் இப்படி உன்னை நீயே தாழ்த்தி கொள்கிறாய் மனதால்? உன்னுடைய தன்னம்பிக்கையை ஏன் இழந்து விடுகிறாய்? உன் தன்மானத்தை ஏன் இழந்து விடுகிறாய்? ஒருத்தர் ஒதுக்குகிறார்கள் என்றால் அங்கு உனக்கு என்ன வேலை? நீ அவர்களுடன் தான் வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட தவறில்லை. இருந்தாலும் அவர்களுடன் பேசிதான் ஆக வேண்டும் என்று உன்னுடைய ஏன் தன்மானத்தை இழக்கிறாய்? உனக்கென்று ஒரு வாழ்க்கை இல்லையா? நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு உன்னுடைய அனைத்தையும் விட்டு கொடுத்து 10 பேர் இருந்தாலும் அந்த இடத்தில் கூட உன்னை அசிங்கப்படுகிறாய். அதையெல்லாம் பார்த்து பரவாயில்லை என்று தாங்கிக் கொள்கிறாய். வேதனையாக இருக்கிறது. இந்த வாராகி மிக விரைவிலேயே உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறேன். நீ பொறுமையாக இருந்ததற்கான நல்ல காலம் வரும். நிச்சயமாக மிக விரைவிலேயே வரும். நீ எவ்வளவு பொறுமையாக இருந்தாயோ அத்தனை விதமான நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும். நீ உடலாலும் ஆரோக்கியப்படுவாய். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நீ தைரியமாக இரு. உனக்கு நல்லது நடப்பதற்காக இந்த வாராகி உன்னை ஆசீர்வதித்து காப்பாற்றுகிறேன். நீ நினைக்கலாம், யாருடைய ஆசீர்வாதம் இருந்தாலும் இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உன்னை காப்பாற்றும். அதில் நம்பிக்கையுடன் இரு. இந்த வாராகி சொல்லும் வாக்கை நீ கேட்ட பிறகு தன்னம்பிக்கையுடன் இரு. யாரிடமும் வலிய சென்று அவமானப்படாதே. யாரும் உன்னை அழைக்காமல் பேசினால் அந்த இடத்திற்கு செல்லாதே. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நீ தேவையில்லாமல் அந்த இடத்திற்கு போய் அசிங்கப்படாதே. உன் வேலையை பார்த்து கொண்டு நீ செய்து கொண்டிருக்கும் அந்த நிலையில் இருந்து கொண்டே இரு. ஏன் உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு அசிங்கப்பட்டு கொள்கிறாய்? உன்னுடைய தன்மானத்தை எந்த இடத்திலும் இழந்து விடாதே. அப்படிப்பட்டவள் நீ கிடையாது. அவர்களுக்கு முன்னால் தாழ்ந்து போகக்கூடிய நிலை, அவர்கள் ஒன்றும் அப்படி பெரிய ஆட்கள் கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணத்தால் சிறுமையானவர்களிடம் நீ ஏன் உன்னுடைய தன்மானத்தை இழக்கிறாய்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராவது எண்ணத்தால் உயர்ந்தவர்களாக இருந்தால், மகான்களாக இருந்தால் கூட அங்கு நீ உன்னுடைய நிலையை விளக்கிச் சொல்லி அவர்களிடம் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு எண்ணத்தால் கூட சிறுமையாக எந்த உயர்வும் இல்லாதவர்களிடம் உன்னுடைய தன்மானத்தை இழந்து நிற்கிறாய். அது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதுதான் நீ வருத்தப்படும் விஷயமாக கூட இப்பொழுது இருக்கிறது. எந்த நிலையிலும் உயர்ந்தவர்கள் இல்லாதவர்களிடம் நாம் மாட்டிக்கொண்டு அவமானப்படுகிறோமே, இது என்ன நம்மளுடைய நிலைமை? இறைவன் இருக்கிறானா இல்லையா? ஏன் நம்மை இப்படி சோதிக்கிறான் என்றெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இறைவன் சும்மா இல்லை, நீ சும்மா இரு. அந்த நிலையை உனக்கு மாற்றித் தருவேன். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு மிக விரைவிலேயே நீ இருக்கும் பொறுமையை இப்படியே கடைபிடித்து கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கை நிலை மாறும். அப்பொழுது நீ அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கும் நேரமும் வரும். அந்த நிலையை இந்த வாராகி உனக்கு தருவேன். தைரியமாக இரு. தைரியத்தை இழக்காமல் தன்னம்பிக்கையுடன் இரு. நான் அதிகமாக சொல்லும் வார்த்தையே ஒருவன் வாழ வேண்டும் என்றால் தைரியம்தான். அந்த நிலையை தான் நான் மிகவும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கான தைரியத்தை நீ வாழ்ந்து கொண்டே இரு.
நீ அமைதியாக இரு. நீ சில இடத்தில் உடைந்து போகிறாய். உன்னால் வாழ முடியாதோ என்று நினைக்கிறாய். உன்னை வாழ்க்கையை முடித்து கொள்ளலாமோ என்றெல்லாம் நினைக்கிறாய். அப்படி ஒரு தீய எண்ணங்களுக்குள் சென்று விடாதே. நீ உன்னுடைய எதிர்காலம் மிகவும் அழகாக இருக்கிறது. அதை வாழ்வதற்காக தைரியமாக இரு. தைரியத்தை விட்டுவிட்டால் உன் வாழ்க்கையே தொலைந்து போய்விடும். அதை முதலில் புரிந்து கொள். நீ ஏன் மற்றவர்களுக்காக இந்த நிலையை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும்? உன்னுடைய நிலையானது மிகவும் அழகாக இருக்கிறது. எண்ணத்தால் சிறப்பாக இருக்கிறாய். யாருக்கும் துரோகம் செய்யாத எண்ணம்தான் அது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் அடுத்தவர்களை பற்றி யோசித்து நீ அவமானங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய்? உன்னை அவமானப்படுத்துபவர் உன் கண்முன்னே அவமானப்படும் நேரம் வரும். உன்னை உதாசீனப்படுத்துபவர் நிச்சயமாக உதாசீனப்பட்டு நிற்கும் நேரம் வரும். அப்பொழுது நீ வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிரு. எந்த சூழ்நிலையிலும் முகத்தாலும் மனதாலும் அசைவை காட்டிவிடாதே. அந்த நிலையை உணர்ந்து மட்டும் பார். அப்பொழுது அவர்கள் படும் அவமானங்கள் உன் கண்முன்னே நடக்கும். அதை அவர்களும் அனுபவிப்பார்கள். ஆனால் அவர்கள் உணரும் நேரம் வரும் மிக விரைவிலேயே. அதற்கு முன்னால் எந்த தவறான செயலையும் செய்து விடாதே. நீயும் கண்கூடாக நல்ல நல்ல வாழ்க்கையை வாழ்வாய். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கான நேரத்தை அவர்கள் அனுபவிக்கும் பொழுதோ, உன்னுடைய நல்ல நேரத்தை நீ அனுபவிக்கும் பொழுதோ வாழ்ந்தே ஆக வேண்டிய சூழ்நிலை. அதனால் எந்த தவறான செயலையும் செய்து விடாதே. தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகானதாக அமையும். நான் இருக்கிறேன் உனக்கு என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடும் என்பதனை நினைத்து விடாதே. காலங்கள் ஓட ஓட காலங்களின் நிலைகளும் மாறும். ஒரு ஒரு மனிதனின் வாழ்க்கையும் மாறும். உன்னுடைய வாழ்க்கையை நீ திரும்பி பார்த்தால் அதன் நிலை என்னவென்று புரிந்திருக்கும். எப்படி வாழ்ந்தோம், இப்பொழுது எப்படி இருக்கிறோம், இனி எப்படி வாழ்வோம் என்று இறைவனுக்கு மட்டுமே தெரியும். வாழ்ந்த வாழ்க்கைகள் மட்டுமே உனக்கு புரியும். வாழப்போகும் வாழ்க்கைகள் இறைவனால் நிர்ணயிக்கப்படுகிறது. அது முன்கூட்டியே யாருக்கும் தெரிந்துவிடாது. அதனால் நீ கவலைப்படாமல் இரு. அந்த வாழ்க்கை அவர்களுக்கு வரும்பொழுது நீ கண்கூடாக பார்ப்பாய். உன் நிலை மாறும். நீ சந்தோஷமாக இரு, தைரியமாக இரு, பிரகாசமாக இரு. உன் வாழ்க்கை ஜொலிக்கும் நேரம் வரும். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கைக்கு இந்த வாராகி துணை இருப்பேன் என்பதனை மறந்துவிடாதே. தைரியமாக இரு. ஜெய் வாராகி.